எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை இலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு 2 டம்ளர் தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவு முருங்கை இலையை நல்லா அலசிட்டு வந்து போட்டுக்கோங்க. இதோட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து சீரகம் போட்டுக்கோங்க. அதோட வந்து ஒரு பிஞ்சளவு மஞ்சப்பொடியும் இதோட சேர்த்து கலந்துருங்க. இது நல்லாவே கொதிக்கட்டும். இதோட வந்து மிளகு ஒரு 5 மிளகு வந்து 1 2 போட்டு லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. மிளகு எடுத்து 1 2 தட்டி அதில் போட்டுக்கோங்கங்க. இப்போ அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. கொஞ்ச நேரம் வேலை செஞ்சாலே மூட்டு மூட்டுக்கு வலி இருக்கா? இடுப்பு வலி, முதுகு வலி, உடல் சோர்வு, உடம்புல வந்து சுத்தமே ரத்தம் இல்லையா அப்படின்னா அந்த ஹீமோகுளோபின் குறைபாடு இருந்தது அப்படின்னா வாரத்தில் 2 டைம் மட்டும் இதை வந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். உங்கள் உடம்புல புது ரத்தம் வந்து ஊற ஆரம்பிச்சிருங்க. ரத்தம் நல்லா சுத்தமாகும், எலும்புகளுக்கு நல்ல உறுதித்தன்மையும் கிடைக்குங்க. மூச்சடைப்பு, முடி உதிர்வு பிரச்சனை, கண் பார்வை குறைபாடு இது எல்லாமே நீங்கி உங்கள் உடலில் உள்ள சோர்வு எல்லாமே நீங்கி உடல் வந்து சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு இந்த அற்புதமான ரெமடியை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த முருங்கைக்கீரை பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு நன்மைகள் இருக்குங்க. இந்த முருங்கைக்கீரை கிடைக்கல அப்படின்னா முருங்கைக்கீரை பொடி அப்படின்னு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து கிடைக்குங்க. நீங்கள் வாங்கி வந்து பயன்படுத்திக்கலாம். முருங்கைக்கீரையாக இருந்தால் ஒரு கொத்து ஒரு கைப்பிடி அளவு வந்து சேர்த்துக்கோங்க. முருங்கை பொடியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவு கூட வந்து சேர்த்துக்கிட்டா கூட போதுங்க. இதை வந்து நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துகிட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது எப்போ வேணாலும் குடிக்கலாங்க. நீங்கள் இதில் சுவைக்காக வந்து உப்பு லைட்டாக சேர்த்துக்கலாம். இப்படியே கூட குடிக்கலாம். டேஸ்ட் வேணும் அப்படின்னா உப்பு சேர்த்துக்கலாங்க. இது எப்போ வேணாலும் குடிக்கலாம், யார் வேணாலும் குடிக்கலாம். எப்போ குடிக்கலாம் அப்படின்னா காலையில் 6 மணியிலிருந்து சாயந்தரம் 5 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் குடிக்கலாங்க. முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான vitamin A, vitamin B, vitamin C, தாமிரம், புரதம், சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, கால்சியம், மக்னீசியம் அப்படி நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்குதுங்க. இதை குடிக்கிறதால என்ன பயன் அப்படின்னு பார்க்கலாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன காரணம்னே தெரியாது, உடல் வலி, உடல் சோர்வு, கைகால் வந்து வலியெல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த ரெமடியை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா வலிகளுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்குங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மலட்டுத்தன்மை வந்து சரிப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த சூப்புக்கு இருக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எந்த குறைபாடுமே இல்லாமல் இருந்தாலே குழந்தை பிறக்கிறதுல தடை எதுவுமே இருக்காது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சத்து குறைவு மற்றும் கலப்படம் நிறைந்த உணவுகளை சாப்பிடும்போது மலட்டுத்தன்மை பிரச்சனை வந்து 2 பேருக்குமே வந்து இருக்குது. அதனால் 2 பேருமே வந்து கஷ்டப்படுறாங்க. 2 பேருமே இந்த சூப்பை அடிக்கடி எடுத்துகிட்டு வரும்போது மலட்டுத்தன்மை குறைபாடு நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க.
ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்மை தன்மை அதிகரிக்கும். அவங்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை, தாம்பத்தியம் சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த சூப்புக்கு இருக்குங்க. அது மாதிரி பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதை குடிக்கும்போது கர்ப்பப்பை வந்து நல்லா வலுவாகும். கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் வந்து வெளியேறிடும். கர்ப்பப்பையும் வந்து சுத்தமாகுங்க. கர்ப்பப்பை வந்து நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறுங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரொம்பவே அருமையான ஒன்று அப்படின்னா அந்த முருங்கைக்கீரை சூப்புங்க. ஆண்களுக்கு வந்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரத்தையும் வந்து பெருக்கும், விரைப்புத்தன்மையை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி விந்து நீர்த்து போவதை வந்து தடுக்குங்க. தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு தேவையான நல்ல உடல் பலத்தையும் மனதைரியத்தையும் கொடுக்கக்கூடியதான் இந்த சூப்பு. அதே மாதிரி பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை வந்து உறுதி வாய்ந்ததாக மாறக்கூடிய தன்மையும் இந்த சூப்புக்கு இருக்குங்க. அப்புறம் கால்சியம் குறைபாடு இருந்தது அப்படின்னா அதையுமே போக்கக்கூடிய தன்மை இந்த சூப்புக்கு இருக்குது. ரத்த சோகை குறைபாடு உள்ளவங்க இந்த சூப்பை குடிக்கும்போது ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கும். வெள்ளை ரத்த அணுக்கள் வந்து குறைஞ்சது அப்படின்னா ரத்த சோகை வந்து ஏற்படுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பெரியவங்களை விடையும் சின்ன குழந்தைகளுக்கு தான் அதிகமான பாதிப்புகள் வந்து வரும். இந்த சூப்பை குடிக்கும்போது ரத்த சோகை எல்லாமே வந்து சரியாயிருங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கைக்கீரையை வதக்கி சாப்பிடும்போது அது அந்த முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு நெய்யில் போட்டு வந்து வதக்கி குழந்தைகளுக்கு வந்து சாதத்தோடு வந்து நீங்கள் பிசைஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே நல்ல ஒரு சத்துங்க. அதாவது ஹீமோகுளோபின் குறைபாட்டை நீக்கி புது ரத்தம் ஊற வந்து ஆரம்பிக்கும். இரும்பு சத்து குறைபாட்டை போக்கி நம்ம ரத்தத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து உருவாகிறதுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த சூப்புங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திடீர்னு நம்ம கீழே விழுந்து காயம் பட்டுச்சு அப்படின்னா அந்த காயம் பட்ட அந்த காலத்தில் ரத்தம் வந்து வேகமாக உறையும். ஹீமோகுளோபின் சத்துக்கள் வந்து அதிகரிக்கவும் இந்த சூப்பு ரொம்பவே அவசியமானதுங்க. அந்த இரும்புச்சத்து நிறைஞ்ச இந்த முருங்கைக்கீரை சூப்பை நீங்கள் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. குறைஞ்சது வாரத்தில் 2 முறையாவது வந்து நீங்கள் குடிக்கணுங்க. உங்கள் ரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறைபாடு வந்து இருக்கவே இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி வாரத்தில் 2 டைம் குடிச்சிங்க அப்படின்னா இரும்புச்சத்தும் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இரும்புச்சத்து குறைபாட்டால் தான் உங்களுக்கு உடல் வலி, இடுப்பு வலி, கைகால் வலி, சோர்வு இந்த மாதிரியெல்லாம் வரும். இதை குடிக்கிறதுனால உங்களுக்கு இரும்புச்சத்து அதிகமாக கிடைக்கும். ஸோ அதை மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இல்லைங்க. சில பேருக்கு ஈறுகளில் ரத்த கசியும், பல் எல்லாமே ஆடிக்கிட்டே இருக்கும், வாயில் புண் அதிகமாக இருக்கும், வாய் துர்நாற்றம் இருக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். இதை குடிக்கும்போது இது எல்லாமே சரியாயிருங்க. பற்கள் வந்து நல்ல உறுதித்தன்மையும் ஈறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாயிருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தலைமுடி பிரச்சனைக்கு ரொம்பவே நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த முருங்கைக்கீரை சூப்புங்க. நமக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா முடி உதிர்வு, அப்புறம் வந்து முடி அடர்த்தி இல்லாமல் இருக்கிறது. இதை குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா முடியும் உதிராது, அதே மாதிரி அடர்த்தியும் அதிகமாக இருக்குங்க. நமக்கு விட்டமின் வி மற்றும் புரதச்சத்துக்கள் ரொம்ப அவசியம். அந்த விட்டமின் வி மற்றும் புரதச்சத்துக்கள் முருங்கைக்கீரையில் அதிகமாக இருக்குதுங்க.
இப்போல்லாம் சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா முடியெல்லாம் நரைக்க ஆரம்பிச்சிருது. இதை குடிக்கும்போது இளநரைய போகும், முடி நல்லா வளர ஆரம்பிக்குங்க. தாய்ப்பால் குடிக்கும் தாய்மார்கள் வந்து இதை குடிக்கும்போது தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கும். சுவாச கோளாறுகளையும் போக்கும். சளி, ஆஸ்துமா, சிலருக்கு வந்து அலர்ஜி இருக்கும், அடிக்கடி தும்மல் வரும். அவங்கெல்லாம் இதை குடிக்கும்போது சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாயிருங்க. அடுத்தது நுரையீரலில் உள்ள அந்த அழுக்குகள், நச்சுகள் எல்லாமே வந்து வெளியேறிடுங்க. நுரையீரலுக்கு நல்ல பலத்தை வந்து கொடுக்கும். இதயத்துக்கு நல்ல பலத்தை கொடுக்குங்க. தோல் வியாதிகளையும் வந்து போக்கக்கூடியது. ஊட்டச்சத்து குறைபாட்டால் தான் வந்து தோல் வியாதி வரும். இதை போக்கக்கூடிய தன்மையும் இந்த சூப்புக்கு வந்து உங்களுக்கு நிறையவே இருக்குதுங்க. இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதை ரெடி பண்ணுறதுமே ரொம்பவே வந்து எளிதானது. முருங்கைக்கீரையில் வந்து ரொம்ப அருமையான நன்மைகள் இருக்குது. முருங்கைக்கீரை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பொடியை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து பயன்படுத்திக்கோங்க. வாரத்தில் 2 நாள் மட்டுமே நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்குங்க. நல்ல சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியும் வந்து கொடுக்கக்கூடியது. எப்போதுமே வந்து உடல் ஆரோக்கியமாகவும் தெம்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறதுக்கு இந்த சூப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே அருமையான ஒன்றுங்க. உடலில் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் இந்த முருங்கைக்கீரை சூப்பை குடிச்சிங்க அப்படின்னா உடம்பு டயர்ட்னஸ், அந்த சோர்வே இல்லாமல் உடம்பை வந்து எப்போதும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி மூட்டு வலி, முதுகு வலி இதெல்லாம் வந்து இப்போல்லாம் வந்து சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்பவே அருமையான ஒன்றுங்க. இடுப்பு வலி எதனால் வரும் அப்படின்னா கால்சியம் சத்து குறைபாட்டால் தான் வரும். ஸோ இதை குடிக்கிறதுனால கால்சியம் சத்து குறைபாடை வந்து போக்கக்கூடியது. ஸோ இடுப்பு வலி உள்ளவங்களும் இந்த சூப்பை வந்து வாரத்தில் 2 டைம் குடிங்க, ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.